உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Isha அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து அவருக்கு சிகிச்சை அளித்த மூளை நரம்பியல் மருத்துவர் வினுத் சூரி கூறுகையில், சில வாரங்களாக கடுமையான தலைவலியால் சத்குரு பாதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் இது பற்றி கவலையின்றி அவரது வழக்கமான பணிகளை செய்து கொண்டிருந்தார். அவர் கடுமையான வலியால் பாதிக்கப்பட்டிருந்தும் ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழாவை நடத்தினார். ஆனால் மார்ச் பதினைந்தாம் தேதி அவருக்கு வலி மோசமானது. இருப்பினும் அவரது சந்திப்புகளை அவர் தவறவிடவில்லை. சென்ற நாற்பது வருடங்களில் தான் எந்த ஒரு சந்திப்பையும் தவற விட்டதில்லை என சத்குரு தெரிவித்தார். அவரது சந்திப்புகள் நிறைவடைந்த பிறகு அவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கப்பட்டது. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் அவருக்கு மூளையில் இரத்த கசிவு இருப்பது தெரிய வந்தது. அவரது மூளைக்கு வெளியே மண்டையோட்டிற்கு இடையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருந்தது. எம்ஆர்ஐ ஸ்கேனில் இது குறித்து தெரிந்த பிறகும் எம்ஆர்ஐ ஸ்கேனில் இது குறித்து தெரிந்த பிறகும் அவர் தனியார் செய்தி நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதன் பிறகு அவர் உடல்நிலை மோசமாகி அவரது இடது கால் பலவீனம் அடைந்தது. மார்ச் பதினேழாம் தேதி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இப்பொழுது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அவரது உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது என வினோத் சூரி தெரிவித்தார்.